அதாவது 90% பணம் எங்கள் பாக்கெட்டில் போயிடுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. 95% பாக்கெட்டில் பணம் போயிடுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. இன்னும் 5% தான் உங்களுக்கு நாங்கள் வச்சுருக்கிறோம், மிச்சம்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் எது 90% முடிஞ்சுன்னு கேட்கணும். நீங்கள் அவர் இறங்கி வேலை செய்கிறதுன்றது நல்லது தான், ஆனால் எப்படி வேலை செய்கிறாருன்னு யோசிக்கணும், வேற ஒன்றும் இல்லை. அதாவது களப்பணின்றது சும்மா போய் நின்று பார்த்து நானும் வந்துட்டேன், ஓ இங்கே அப்படியா பிரச்சனையா, அப்படியா, சரி செய்திடலாம் அப்படின்னு சொல்கிறது யார் வேணால் சொல்லிட்டு போகலாம்.
ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக பண்ணுறதா சொல்கிறாங்க.
ஓ ஒரு சின்ன பிள்ளை கூட என்ன பண்ணுது, ஒரு 5 வயசு பிள்ளை அப்படியே நிற்குது, பார்க்குது, வெள்ளம் ஓடுறதை பார்க்குது, அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கிறத பார்க்குது, இது பிரச்சனையாக இருக்குது, அது யாராவது சரி செய்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த சின்ன பிள்ளை கூட போயிடும். அந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. தம்பி உதயநிதி வந்து அனுபவம் பத்தாது.
இருந்தாலுமே எல்லாருமே பேட்டி கொடுக்குறது என்ன, மேயர் பிரியா அவர்களாகட்டும், கே நேயர் அவர்களாகட்டும், 90% முடிஞ்சுது, 95% முடிஞ்சுது, 98% முடிஞ்சுது அப்படின்ட்டு. ஆனால் எங்கே பார்த்தாலுமே இன்னும் பள்ளம் தோண்டி வச்சிருக்கிறதாவே சார் நம்மளை பார்க்க முடியுது அவங்கள.
நீங்கள் அவங்கள கேள்வி கேட்டிங்களா, என்ன இது 90% முடிஞ்சது 95% முடிஞ்சுன்னு கேள்வி கேட்டிங்களா? அதாவது 90% பணம் எங்கள் பாக்கெட்டில் போயிடுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க, 95% பாக்கெட்டில் பணம் போயிடுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. இன்னும் 5% தான் உங்களுக்கு நாங்கள் வச்சுருக்கிறோம், மிச்சம்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் எது 90% முடிஞ்சுன்னு கேட்கணும்.
மழைநீர் வடிகால் தானா சார்?
நீங்கள் வந்து அவங்க சொன்னது கரெக்டு, நீங்கள் புரிஞ்சிக்கிறது தான் தப்பு.
ம்.
90% விழுக்காடு முடிஞ்சிடுச்சுன்னா நாங்கள் எடுக்க வேண்டிய 90% எடுத்துட்டோம், நாங்கள் மிச்சம் 10 விழுக்காடு இருக்குது, அதை நாங்கள் செய்திடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேயர் சிறப்பான மேயர், அவங்க கரெக்டாக தான் சொல்லுவாங்க.